சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழி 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 தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த விசுவாவசு வருடம் ஆனி மாதம் அருமையான மாதமாக அமையுது. இது கவனிச்சிங்க அப்படின்னா ஜூன் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதி 2025 ஜூலை மாதம் 16ஆம் தேதி 2025 வரை ஒரு மாத காலங்கள் இந்த 31 நாள் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் வருதுங்க. இந்த ஆனி மாதத்தில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கும்பாபிஷேகம் செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதமாக அமையக்கூடியது இந்த ஆனி மாதம். மிதுன மாதம், ஜேஷ்ட மாதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இதில். அதனால் இந்த ஆனி மாதம் கும்பாபிஷேகம் செய்வது, இறைவன் வழிபாடு செய்வது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான சிறப்பு. அதாவது நடராஜருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் தான் திருமஞ்சனம் நடக்கும். ஆனி திருமஞ்சனம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வரக்கூடிய இந்த விசுவாவசு வர்ற ஆனி மாதத்தில் நிறைய சுபமுகூர்த்த தினங்கள் அமையுதுங்க. அதாவது ஜூன் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஜூலை மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை, ஜூலை மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை, ஜூலை மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை, ஜூலை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை, எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள். அதனால் அந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது திருமணத்தை செய்வதற்கு உகந்தமான மாதம். கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் இதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. நம்ம பெரியவங்க எல்லாம் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த ஆனி மாதமும் பங்குனி மாதமும் பெரும்பாலும் கிரகப்பிரவேசம் செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த 2 மாதத்தில் கல்யாணம் நடக்கும், கும்பாபிஷேகம் நடக்கும், மற்ற சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் இந்த வீடு கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் நமது முன்னோர்கள் தவிர்ப்பார்கள். அதே போல் நம்ம இந்த மாதத்தை தவிர்ப்பது நல்லது. மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த மாதம் ரொம்ப ஏற்புடையதாக இருக்குதுங்க. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதத்தில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அதாவது மேஷ ராசியிலே தான் சுக்கிர பகவான் சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி மிதுன ராசியிலே சூரியன், புதன், குருவினுடைய சேர்க்கை முதல்ல இருக்குது. அதே போல் சிம்ம ராசியில் கவனிச்சிங்கன்னா செவ்வாய் கேதுவினுடைய சேர்க்கை இருக்குது. அதே மாதிரி வந்து கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ராகு பகவானும் முழுவதுமாக போயிட்டுருக்காங்க இந்த மாதத்தில். அதனால் இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் 3 விதமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. அதாவது ஜூன் மாதம் 22ஆம் தேதி கவனிச்சிங்கன்னா சுக்கிர பகவான் அவர் வந்து ரிஷப ராசிக்கு மாறுறாரு. 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு புத பகவான் வராரு. அதே போல் ஜூலை மாதம் 3ஆம் தேதி கடகத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் வக்ரம் அடைகிறார். அதனால் இந்த விதம் 3 விதமான பிளானட்டரி பொசிஷன்கள் மாற்றங்கள் ஏற்படுது. இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைக்குது, எந்த சாமியை கும்பிடணும், எந்த விதமான நன்மைகள் இருக்குது, எதிலெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறத விரிவாக பார்ப்போங்க. ரிஷப ராசி ஆகியவங்களுக்கு இந்த ஆனி மாதம் விசுவாவசு வருஷம் எந்த மாதிரியான பலன்கள்ங்கிறத கொஞ்சம் விரிவாக கேட்போங்க, நல்லா கவனிங்க. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை சூரியன் மறைக்கிறாரு. இந்த மறைக்கிறாரு, அதாவது குரு மறைவு ஏற்படுது. சரி, சூரியன் மறைக்கிறாரு, இதனால் என்ன விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக கவனிங்க. இதில் கவனமாக இருக்கணுங்கிறதையும் கேட்டுங்க. முதல்ல இதில் என்ன ப்ளஸ்ஸு, முதல்ல சூரியன் போகிறார் இல்லைங்களா, அதனால் என்ன விஷயம் அப்படின்னா, அவர் வந்து உங்களுக்கு நாலாம் அதிபதி. இப்போ நாலாம் அதிபதி இரண்டாம் இடத்துல போகிறாரு. அதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு மாத சம்பளம் வாங்கி கொண்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாள்னா அடுத்த கேட்டகரி. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு நிலையான வேலை பார்க்கக்கூடிய நபர் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் இந்த காலம் அற்புதமான காலமாக அமையப்போகுது. எதனால் அப்படின்னா, இரண்டில் இருக்கக்கூடிய சூரியன் மாத வருமானம் வாங்கக்கூடிய அந்த மாதிரி இருக்கக்கூடிய அதாவது மந்த்லி வேஜஸ் இந்த மாதிரியான இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கவனிச்சிங்க அப்படின்னா அதிகப்படியான சம்பள உயர்வை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக ஒரு ப்ரமோஷனே இல்லை, ஒரு சம்பள உயர்வே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஆச்சரியப்படும்படியான நல்ல வளர்ச்சியை கொடுப்பாரு. நிர்வாகத்துக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல பரஸ்பர அன்பு ஏற்படும். உங்களுக்கும் நிர்வாகத்துக்கும் நல்ல புரிதல் ஏற்படும். நல்ல பரஸ்பரம் நல்ல அன்பு இருக்கும். உங்களுடைய வேலையை அவங்க நல்ல அங்கீகாரம் கொடுத்து மதிக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்குவார் சூரிய பகவான். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா, இந்த குரு பகவானை சூரியன் மறைக்கிறார் இல்லைங்களா? ஏன்னா 11ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்து அந்த சூரியன் மறைக்கிறதுனால நீங்கள் ஒரு வியாபாரம் செய்து வர்ற நபர்னு வச்சுப்போம். நீங்கள் எல்லாம் நான் சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த சமயத்தில் உங்களுடைய பணம் ஒரு இடத்துல முக்கியமாக லாக் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் முக்கியமாக சொல்லணும்னா கவர்மெண்ட் ரிலேட்டடான இஷ்யூஸஸ், ஏதோ ஒரு கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு இதுக்கு பணம் கட்டுறீங்க, அல்லது யாரோ ஒருத்தவங்க இதை செஞ்சு கொடுக்குறேன், இது எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்க, மீடியேட்டர் வேலை பார்க்குறேன், எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்க, கவர்மெண்ட்லேயே இதை நான் உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி வாங்குறாரு. அல்லது இது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் கவர்மெண்ட்லேயே ஏதோ ஒரு சாங்ஷன் ஆக வேண்டியிருக்கு, ஜியோ பாஸ் ஆக வேண்டியிருக்கு, உங்களுக்கு பண்ணித்தரேன்னு ஏதோ ஒரு பணம் வாங்குறாருன்னு வச்சுப்போம். அந்த பணம் அப்படியே லாக் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரிஷபராசிக்காரங்க இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரா பணம் கேட்குறாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு பணம் கொடுக்காதீங்க. இல்லை எனக்கு இதை செஞ்சு கொடுத்தோன்னே பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு அதை பேசுங்க. அல்லது வேறு ஏதாவது ஒரு கையில் ஒரு புடிமானத்தை வைத்து கொண்டு அந்த பண பரிமாற்றத்தை செய்தே ஆகணும்னா அந்த கையில் ஒரு புடிமானத்தை அவரிடமிருந்து வைத்து கொண்டு நீங்கள் அந்த பண பரிமாற்றத்தை செய்வது உங்களுக்கு நல்லது. புரிஞ்சுங்க. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க, இப்போ நான் இதுவரை சொன்னது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தனியாக, ஸோ அதை வேலை செய்கிறவங்களுக்கு தனியாக. இப்போ பொதுவாகவே கவனிச்சிங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கேது இந்த மாதம் முழுவதுமே இந்த செவ்வாய் கேதுவனுடைய சேர்க்கை நாலாம் பாவத்தில் உட்காந்துருக்கு, சாஷ்டாங்கமாக உட்காந்துருக்காங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் மின் உபகரண பொருட்களினுடைய தேவை அதிகரிக்கும். வீட்டில் ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜு வச்சுட்ருக்கீங்கன்னா அது பழுதாகும் டக்குன்னு. அதுக்கு ஏதாவது ஃப்ரிட்ஜுக்கோ அல்லது வாஷிங் மிஷினுக்கோ அல்லது வேறு ஏதோ வந்து ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் ஏதோ ஒரு விஷயம், உங்களுடைய மிக்சி, கிரைண்டரு, வீட்டில் இருக்கக்கூடிய மின் உபகரணம், கடிகாரம், இந்த மாதிரி நிறையா இருக்குது இல்லையா? இந்த உபகரண பொருட்கள் பழுது ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் இதுக்கெல்லாம் கொஞ்சம் செலவுக்கு பணத்தை எடுத்து நீங்கள் தயாராக வச்சுக்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் விஷயம்லாம் ஆக போகுதுங்கிறத நீங்கள் யோசித்து வச்சுக்கணும். அதுக்கு உண்டான செலவுகள் ஏற்படும். ஒன்று எதனாலன்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் இடத்துல செவ்வாய் கேத்துவினுடைய சேர்க்கை இருப்பதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்படி ஏற்படுது. இது போன மாதம், அதாவது இந்த வைகாசி மாதம் மத்தியிலே ஆரம்பிச்சிருது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் பிறந்த உடனே கூட அந்த செலவு ஏற்பட்டிருக்கலாம். இல்லை செலவு சின்னதாக ஏற்கனவே வந்துடுச்சுன்னா ஓரளவுக்கு அடுத்த செலவுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இன்னும் செலவு வரலைன்னா வரக்கூடிய செலவு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க ரிஷபராசிக்காரங்க. நீங்கள் உடனே பயப்படாதீங்க, என்ன இவங்க செலவாக சொல்லி பயமுறுத்துறீங்களே சாமி அப்படின்னு. சரி, வருமுடியையும் அதிகமாக கொடுக்குறாரு. எதனால் கவனிச்சிங்கன்னா, உங்களோட இடத்துல 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கவனிச்சிங்கன்னா இந்த மாதம், அதாவது இந்த 8, 9 இந்த வாக்கிலெல்லாம் அவர் வந்து அஸ்தமனத்துலேருந்து உதயம் ஆயிடுறார். உதயம் ஆன பிறகு, குரு உதயம் ஆன பிறகு வந்து உங்களுக்கு ரொம்ப நாளாக பணம் யாராவது கொடுக்காம இருக்காங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் யார்ட்டையாவது பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, அல்லது ஏதோ ஒரு முதலீடு பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த முதலீடு பண்ணது ஒரு யோஜனமே இல்லைப்பா, அது ஒன்றும் வேஸ்ட்டுப்பா, அப்படி போயிட்டுருக்குன்னு வச்சுப்போம். அது பணத்தில் போட்ட கல்லாக போயிட்டுருக்கேன் அப்படின்னு வச்சுப்போம். ஆனால் இந்த குரு உதயமான பிறகு உங்களுடைய பழைய முதலீடு அது வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். எட்டா பணம் கொடுத்து வச்சுருக்கலாம், இல்லை முதலீடு செஞ்சு வச்சுருக்கலாம், அல்லது பின்னாடி பார்க்கலான்னு ஏதோ ஒரு இடத்துல சேமித்து வச்சுருக்கலாம், அல்லது ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, அது வாடகைக்கு ஆளையே வராமல் போயிட்டு இருக்கலாம். புரியுதுங்களா? நான் சொல்கிறது என்னன்னா, ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு பிரதியுபகாரமே இல்லாத சூழ்நிலை இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ அந்த குரு வந்து உதயான பிறகு கவனிச்சிங்கன்னா சரியாக ஜூலை 7 அதுலேருந்து ஜூலை 16 இந்த 10 நாளுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு பழைய முதலீட்டின் மூலமாக பணம் வரும். அதுதான் உண்மை. புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு பழைய முதலீட்டின் மூலமாக நிச்சயமாக ஒரு பொருளாதார வரவுகள் ஏற்படுது. எதனாலனா குருவினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை. இதை கவனிச்சுங்க. அடுத்ததாக உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு சுக்கிரன் வந்து வராருங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கே வந்துடுறாரு. அதனால் ரொம்ப நாளாக நீங்கள் வச்சுருக்கக்கூடிய தேக்க நிலைகள் மாறும். உங்களுக்கு ஒரு ஒர்க்லோட் ரொம்ப நாளாக ஒரு ப்ரெஷராக போயிட்டுருக்கு, ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லை. வந்ததுலேருந்து வீட்டுக்கு போகிற வரைக்குமே நல்லா வேலை இருக்குது, வீட்டுக்கு போனால் ரொம்ப அசதியாகவே இருக்குது, நம்மளோட சொந்த வேலையை பார்க்க முடியல, அல்லது இந்த அலுவலக வேலையும் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இல்லை இல்லை இல்லை, எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் நடந்துகிட்ருக்குங்க, வீட்டு வேலை எங்கெங்க பார்க்குறது, வீட்டிலே உட்காந்து நான் ஆஃபீஸ் வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன், முழுக்க முழுக்க 24/7 பண்ணிகிட்டு இருக்கேங்க அப்படிங்கிறவராக இருந்தாலும் சரி, இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஒர்க் ப்ரெஷர் அப்படியே மாறும். உங்களுடைய சுமைகளை குறைக்க போகிறாரு சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் வந்து உட்கார்றதுனால. அதனால் என்ன ஆகும்னு கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ப்ரெஷராக இருக்கு இல்லையா, உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு இல்லையா, வேலை செய்யணும், இது முடிஞ்சோன்னா அது பண்ணணும், அது முடிஞ்சோன்னா இதை பண்ணணும், இதை செஞ்சோன்னா அப்படி செய்யணும், இப்படி ஏற்றி செய்யணும், இறக்கி செய்யணும், இந்த சமயத்தில் செஞ்சுட்டோம் அந்த சமயத்துக்குள்ளே முடிக்கணும், இது இப்படி போயிட்டுருக்கு, அதை கரெக்டாக மாற்றணும், அதை அப்படி மாறினா இதை இப்படி செய்யணுன்ட்டு இப்படியே உங்களுக்கு அலைச்சலாக போயிட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் பாஸ் பட்டன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையை சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய இடத்துல வந்து உட்கார்றாரு. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அற்புதமான மாதமாக 22ஆம் தேதியிலேருந்து ஒரு மாத காலம் அருமையாக இருக்க போகுது உங்களுக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் வந்து பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். சுக்கிரன் வந்து உட்கார்றாரு இல்லைங்களா உங்களை ஜென்மஸ்தானத்தில், அதனால் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தில் கவனிச்சிங்கன்னா ஜூன் 20, ஜூன் 27, ஜூலை 4, ஜூலை 11 ஆகிய 4 தேதிகள் வெள்ளிக்கிழமை. இந்த மாதிரி தினத்தில் அம்மனுக்கு வந்து குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. துர்க்கைக்கு குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணி எலும்பிச்சம்பழத்தில் தீபத்தை ஏற்றுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.